நாங்குநேரி சின்னதுரை நமக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளவு சீக்கிரம் தம்பியெல்லாம் மறந்துருக்க மாட்டோம். தம்பியோட ட்ரௌசரை மறுபடியும் கழட்டியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி தம்பிக்கு நடந்த சம்பவத்தை பற்றி கேள்விப்பட்டப்போ அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. இப்படிலாம் கூட நடக்குமா, இப்படிலாம் நடக்க விட்டு ஊருக்குள்ளே வேடிக்கை வர பார்க்குறாங்களா அப்படின்ட்டு. ஆனால் இப்போ தம்பிக்கு நடந்த சம்பவத்தை பற்றி கேள்விப்படுறப்ப காரி துப்புற மாதிரி இருக்கும். சார், தப்பாக எடுத்துக்கக்கூடாது. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி வீடு புகுந்து வெட்டினாங்க, உள்ளே பூந்து அதுக்கு ஒரு மோட்டோ ஒன்று அவங்க சைடில் இருந்துச்சு. தம்பி மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது. அவன் படித்தது மட்டும்தான் அவனோட தப்பே தவிர அதை தாண்டி வேறு எதுவும் கிடையாது. அந்த டீச்சரு இப்படி ஒரு பிள்ளைய பார்த்து கற்றுக்கங்கடா, இந்த பிள்ளைய பார்த்து உருப்புடுங்கடா அப்படின்னு சொன்னது அவங்களுக்கு கோபமாக போச்சு. கேவலம் உனக்கு கம்பேர் பண்ணுறதுக்கு வேறு ஆளே கிடைக்கலையா, இவன் தான் கிடச்சானா அப்படின்னு சொல்லி அவன் மேலே பாஞ்சிட்டாங்க. அவனால் அவன் தங்கச்சிக்கு சேர்த்து விட்டு அந்த புள்ள படிக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு, சிஏ படிக்கணும்னு ஆசைப்பட்டாப்புல. அதுக்கப்புறம் அவரால் இப்போ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் சம்மந்தமாக ஏதோ ஒன்று படித்து காலேஜ் படிச்சுட்டு இருக்காப்புல. இது நடந்து 2 வருஷம் ஆச்சு. இப்போ மறுபடியும் இதே வருஷம் இப்போ வீடு பூந்தாங்கல்ல, இந்த தடவை ஸ்டோரி அப்படியே தம்பி தேடி போய் வாங்கியிருக்காப்புல. தேடி போயிட்டு அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆன்லைன் ஆப் ஒன்று, அந்த ஆப் மூலமாக ஃப்ரெண்ட் ஆகி, அது கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு டேட்டிங் ஆப்பாக இருந்திருக்கும். யூடியூப்பில் தான் ஏகப்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட் வருது, என்னென்னமோ ஆப் வருது, ஃப்ரெண்ட் ஆப்புன்றாங்க, டிண்டருன்றாங்க. அப்புறம் இன்னும் நமக்கு இன்னும் அது போகலை, ஏன்னா நமக்கு அதுக்கான தேவைகள் இல்லைன்றதுனால இப்போதைக்கு இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், இப்போதைக்கு இல்லை அப்படின்றதுனால நம்ம அதை வந்து என்னென்னு நிறைய ஆப்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கலாம். தெரியாதவங்க கூட கிராஸ் பண்ணுற சைடில் இருக்கிறவங்க யாராச்சும் இருந்தால் அவங்கள வந்து உங்கள் கூட வந்து நாங்கள் கோர்த்து விட்றோம். இந்த வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு நிறைய ஆப் இருக்குது. அதில் ஏதோ ஒரு ஆப்பில் தான் தம்பி போயிருக்க, அதில் தான் போயிருக்கணும். வேறு எதில் செயலினா ஃபேஸ்புக் ஃப்ரெண்டுன்னு இருப்பாங்க, இல்லையா இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்டுன்னு இருப்பாங்க. ஆன்லைன் ஆப்புனா ஏதோ ஒரு கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு மேட்ச் மேக்கிங் ஆப்பாக தான் இருந்திருக்கும். தம்பிக்கிட்ட என்ன பேசுனாங்கன்னு தெரியல. தம்பியை தனியாக வர சொல்லியிருக்காங்க. வர சொல்லி கூப்பிட்டு வச்சு 5-6 பேரை சேர்ந்து அடி அடின்னு அடித்து திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. இதில் என்ன, யார் ஏற்கனவே அடித்த குரூப்பு தான் இந்த முறை அடித்ததா, இல்லை இது வேறு குரூப்பா, எதுக்காக முதல்ல இவரை வர சொல்லியிருப்பாங்க? ஏன்னா ஊருக்குள்ளே ஏகப்பட்ட சம்பவங்கள் இதே மாதிரி நடக்குது. அதான் இதை நம்பி போயிருப்பாங்க. அங்கே போய் பார்த்தா பொம்பளைக்கு பதிலாக ஆம்பளை உட்காந்துருப்பேன். அடித்து கை காலெல்லாம் உடச்சி இருக்கிறதெல்லாம் பறித்து விட்டு மறுபடியும் அமுச்சு விட்ருவாங்க போயிருன்ட்டு. பல பேர் வெளியில் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாத அளவுக்கு வந்திருப்பாங்க. ஆனால் தம்பி தைரியமாக கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காப்புல. ஆமாம், நான் இந்த மாதிரி ஒரு ஆப்பில் தான் போனேன், அதான் ஆப்பில் போகிறேன்னு இருக்காப்புல. அது என்ன ஆப்புன்றது நமக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு ஆப்பு தான், ஆனால் என்னை அடிச்சிட்டாங்க ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாடு பூரா தம்பி பயங்கர பிரபலம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக வந்து ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தம்பி போயிருக்காரு. மொதல் விஷயம், இந்த மாதிரிலாம் நம்பி நீங்கள் அதாவது உங்களை விட்டதே வந்து பெரிய விஷயம். சில இடங்களெல்லாம் போட்டுடுறாங்க. ஏன்னா நிறையா ஒரு கும்பல் இதுக்காகவே தனியாக திரியுது. அதை நம்பி இது ஒரு காலேஜ் படிக்கிற பையன், வயசு அப்படி இருக்கத்தான் செய்யும், போவார் வருவார். ஆனால் இதுக்கும் அந்த மாதிரி சம்பவம், ஏன்னா இப்போ தான் வந்து திருநெல்வேலியில் ஒரு பையன், 8வது பையன், அந்த பையன் இவங்க நாங்குநேரி சம்பவம்னாலும் பரவாயில்லப்பா, அதெல்லாம் வந்து ஸ்கூலுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்து ஸ்கூலில் சண்டை மட்டும் போட்டு சம்பவம் பண்ணுறதை வீட்டுக்கு போய் பண்ணாங்க. ஆனால் இங்கே இவன் சம்பவத்தையே ஸ்கூலில் பண்ணிட்டான். அந்த மாதிரியெல்லாம் போய் அதுக்கு இதுக்கு நிறையா தொடர்புகள்லாம் ஒன்று, இது வேறு அது வேறையாக தான் இருக்கிற. ஒரு வேளை ஏற்கனவே இருந்த குரூப்பாகவே இது இருந்தாலும் தனியாக இந்த மாதிரி போகிறது தப்பு. ஊருக்குள்ளே இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல, உசுரோடு விட்டுட்டாங்க. வெளியூருக்கெலாம் போனோம்னா துணியை கிணியெல்லாம் அவுத்துட்டு நீ வெளியில் ரோட்டை நடமாட முடியாதபடி ஆக்கி விட்ருவாங்க. அந்த மாதிரி சம்பவம் எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு மானம் மரியாதை, காசு பண்ணலை, மானம் மரியாதை எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு கடைசியில் வீட்டுக்கு வந்து வெளியில் தலை காட்ட முடியாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் பார்த்தாங்க. அப்புறம் இனிமேல் எவன் கூப்பிட்டாலும் தயவு செய்து நம்பி எங்கேயும் போயிடாதே. அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே சேர்த்து தான். ஏன்னா யார் எப்போ எந்த ரூபத்தில் எப்படி வருவா, நமக்கு என்ன ஆகுன்றதை நம்மளால் சொல்லவே முடியாது.